இது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இப்படிப்பட்ட ஒரு நிலச்சரிவு வந்திருக்கு அதனுடைய அடையாளம் தான் இங்கே பார்த்திங்களா அது நமக்கு கிளியராக தெரியல அந்த இடத்து ஃபுல்லாக மரம் வளர்ந்துருக்கு அப்படியே கீழேந்து இதுவே நமக்கு இங்கே இந்த பகுதியில் இருக்கிற மக்கள் தான் இங்கே வேலை செய்கிறவங்க நமக்கு தெரியப்படுத்தினாங்க இது ஃபுல்லாக அப்படியே அப்போ வந்த ஒரு நிலச்சரி பாதை இதெல்லாம் கார் நிறுத்திருக்காங்க அப்படியே இது ஓட்டு ஸ்பீடு இது தேயிலை தோட்ட தொழிலாளர் உடைய அப்படியே அந்த சைடில் வந்து பார்ப்போம் ഇതിലെ പെരുന്നതാണ് പക്ഷേ കറക്കാനൊക്കെ നോക്കാനൊക്കെ നമ്മൾ ഇതിലൊന്നും തരും കളിക്കലിപ്പൊന്നും തരും വൈപ്പിൽ തരും വലിയ ഇതിൽ കളിക്കും നമ്മൾ ഇതിലെഴുതി നമുക്ക് വെള്ളം കയറും അവിടെ കാലത്ത് തന്നെ വെള്ളം കയറും നമുക്ക് വരും അങ്ങനെ നമ്മൾ ഉണ്ടാവുക

எத்தனை பேர் வருது இந்த சைடுல தெரிஞ்சதனால இந்த சைடில் மாறி அப்படி இந்த பக்கம் வந்திருக்காங்க அவங்க வீட்டிலேருந்து கொஞ்சம் அஞ்சு பேர் தப்பிச்சுருக்காங்க ஆனால் வீடு முழுசும் வந்து தண்ணி ஏறி ஒரு மேலே வரையும் தண்ணி ஏறி இருக்கு வீட்டு மேலே ஏறி அந்த பாதி வந்து தண்ணி மேலே இருக்குது இந்த பக்கம் நான் சொன்ன மாதிரி அங்கே ஏற்கனவே கொஞ்சம் தப்பிச்சுருக்காங்க இவங்க கேம்பில் வந்து தங்கியிருக்காங்க இப்போது அந்த வீட்டை பார்த்து வந்திருக்காங்க அந்த வீட்டுடைய நிலைமை எப்படி இருக்கு பாருங்கள் പിന്നെ രണ്ടായിരത്തി പത്തിൽ കിട്ടിയതാണ് രണ്ടായിരത്തി പത്തിൽ പാസ്സായി നമുക്ക് സർക്കാർ തന്നെ ഒരു സ്ഥലവും സർക്കാർ തന്നെ ഞങ്ങള് അഡ്വാൻസ് ഉണ്ടാക്കി ത്തില് രണ്ടായിരത്തി പതിനഞ്ചില് കൂടിയത് രണ്ടായിരത്തി പതിനഞ്ചില് കൂടിട്ട് രണ്ടായിരത്തി പതിനെട്ടില് പ പതിനെട്ട് പത്തൊമ്പതില് വെള്ളം കയറി പ്രളയം മുന്നിൽ പുത്തുമലയില് പ്രളയം മുന്നപ്പ് തന്നെ അപ്പഴും ഇങ്ങനെ വെള്ളം കയറി മാത്രം കയറിത്തുള്ളു ചെളിയും വെള്ളവും കയറി അപ്പൊ നമ്മൾ എല്ലാം ക്ലീൻ ചെയ്തിട്ട് അങ്ങനെ അതിലും ആ ആ ഒരു പേടി പഴ ഉണ്ടായി മനസ്സിൽ മനസ്സിൽ വെള്ളം കയറും ഉള്ള പഴയ അപ്പൊ അങ്ങനെ മാറി ரெண்டாயிரத்தி அந்த பத்தொன்பது நான் சொன்னோம் பார்த்திங்களா அதே மாதிரி ஒரு வெள்ளம் வந்திருக்கு ஸோ அதே மாதிரி ஒரு வெள்ளம் வந்துடும் அப்படின்ற பயந்ததுனால அங்கிருந்து அவங்க தப்பிச்சு வந்திருக்காங்க அந்த ஒரு பயம் வந்திருக்குனால அங்கேருந்து தப்பிச்சு இந்த சைடு வந்திருக்காங்க அதனால அதே மாதிரி அந்த சைடில் இருக்கிறவங்களும் மாதிரி தப்பிச்சு தான் அந்த நைட்டே வந்து இந்த சைடு வந்துருக்காங்க இவங்களாம் தப்பிச்சுருக்காங்க നമുക്കില്ലല്ലോ ഇനിയിപ്പോന്നെ വരുമ്പോൾ ഇന്ന ഇവിടെ ഇങ്ങനെ ഇപ്പം ഇന്ന് നിൽക്കുമെന്ന് നമുക്ക് പ്രതീക്ഷ ഇല്ല ഇന്ന് നമുക്ക് നിൽക്കുന്നുള്ള പ്രതീ നമുക്ക് ഇന്നി നിൽക്കാനും പറ്റുന്നില്ലല്ലോ ഇങ്ങനത്തെ ഒരവസ്ഥയിൽ ഞങ്ങൾക്ക് നിൽക്കാൻ പറ്റില്ലല്ലോ ഇന്നിവിടെ ഇനി എന്ത് ചെയ്യുമെന്നറിയില്ല ഇപ്പം ക്യാമ്പിലാണ് ഉള്ളത് ഞങ്ങൾ ഇനി ആ ക്യാമ്പിന് പുട്ട് കഴിഞ്ഞാൽ നമ്മൾ എവിടെ പോകും അറിയില്ല നമുക്ക് പിന്നെ കാരണം നമുക്ക് രണ്ടായിരത്തി പതിനെട്ടിൽ തന്നെ ഞങ്ങൾക്ക് അനുഭവം ഉള്ളതാണ് അങ്ങനെ വെള്ളം കയറിയപ്പോൾ ഞങ്ങൾ തന്നെ സ്വന്തം എല്ലാം ക്ലീൻ ക്ലീനാക്കി തന്നു എല്ലാവരും വന്നിട്ട് ക്ലീനാക്കി തന്നു ഇങ്ങനെ ഇപ്പം എല്ലാവരും വരുന്നുണ്ടല്ലോ അങ്ങനെ ക്ലീൻ ആക്കി തന്നിട്ട് പോയി പിന്നെ ഞങ്ങളെല്ലാം നാനും ചെയ്തതാണ് അപ്പോഴൊന്നും അപ്പോൾ ഇതിൽ മേലക്കൊന്നും ഉണ്ടായില്ല അപ്പം നമുക്ക് ഇങ്ങനെ മഴ പെയ്തിട്ട് താഴത്തുള്ള സാധനങ്ങളൊക്കെ നമുക്ക് മേലെങ്കിലും ഒരു കയറ്റി വെക്കാൻ പറഞ്ഞിട്ട് ഞാനത് ഇടീച്ചതാണ് നമ്മൾ ലോൺ എടുത്തിട്ട് ഞാനങ്ങനെ ഇടിയിച്ചതാ മേലേക്ക് കയറ്റി വെക്കാതോ നനിയും താഴേക്ക് വെള്ളം കയറിയാലും നമുക്ക് രേഖകളൊക്കെ മേലെ വെച്ചിട്ട് നിൽക്കാതെ പറഞ്ഞിട്ടാണ് അങ്ങനെ വെച്ചത് നോക്കുമ്പോൾ അവിടെ വെക്കാൻ പറ്റില്ല ആ രണ്ട് മൂന്ന് സാധനം ഇല്ലാണ്ട് ഒരു സാധനം വെക്കാൻ പറ്റില്ല തിങ്കളാഴ്ച ரீடர்க்கே எல்லား சாதனும் போய் போய் எல்லாம் போய் எல்லா கேக்கெல்லாம் போய்кинуло எல்லாம் போய் பார்தின்ட மாலுக்கு அன்னை வெள்ளம் வந்து அடிळது மேர்ட்டேக்க நெனமு அந்த வீடு தான் இவங்களுடைய வீடு அந்த வீடு ஃபுல்லா போய் உள்ள இருக்குற எல்லா திங்ஸு போயிடுச்சு அந்த மேலே மட்டும் ரெண்டு chairs போட்டுடிச்சாங்களா அது ಮಾತ್ರ കാണுது

ஃபுல்லாக போய்ட்டு இவங்க கேம்பில் தங்கியிருக்காங்க கேம்ப்லேருந்து இருந்து அடுத்து அடுத்து வந்து என்ன பண்ணுறதுன்னு இவங்களுக்கு தெரியல அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம் ஒரு எதிர்காலமே இல்லாத வீடு போச்சு எல்லாம் போச்சு ஒன்றுமே இல்லை அவங்க கையில் அடுத்து என்ன பண்ணுறதுனே ஒரு தெரியாமல் எப்படி ஒரு ஒரு தனிமையில் கைவிடப்பட்ட ஒரு நிலைமையில் சூழ்நிலையில் அவங்க இருக்கிறாங்க மாநில அரசும் மத்திய அரசும் நம்மளுக்கும் இருக்கிற சமூக சேவை அமைப்பை சேர்ந்தவங்களாதான் இப்படி பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நம்மாலும் முடிந்த உதவி செய்ய முடியும் நிலைமை பதினஞ்சு வயசுல பணியெடுத்ததான் பதினஞ்சு வயசுல அந்த காரணத்தை ஒரு வீடு பதினஞ்சு வயசுல இவங்க அந்த ஏலக்காட்டு வேலைக்கு சமாச்சு ஒரு நாளைக்கு ஐம்பது ரூபா கூலி பெற்று இந்த வீட வந்து அவங்க கனவா நினைச்சு இந்த வீட கட்டி பாருங்களே எல்லாருக்கும் ஒரு கனவு வேணும்னு சொல்லிட்டு ஒரு ஒரு கனவு இருக்கும் சொந்த வீடு நம்ம பேர்ல இருக்கிறது எவ்வளவு பெரிய ஒரு கனவு பாருங்களேன் அந்த கனவோடு கூட அந்த வீடை வந்து அவங்க கட்டி அந்த கனவு அப்படியே இரவு முழுசும் போச்சு அவங்க மனசு வேதனைப்பட்டு கண்ணீர் மார்க் அதை கூறும் பொழுது நமக்கு வேதனையா இருக்கும் அழாதீங்க அழாதீங்க உண்டாக்கும் கண்ணீரை கண்ட்ரோல் பண்ண முடியல பாரு கனவு ஒவ்வொருத்தருக்கும் அந்த கனவு இருக்கும் இந்த வீடு எனக்கு சொந்த வீடு வேணும் கனவு இருக்கும் படுத்து அதை நினைச்சு பார்க்க முடியாது ஆறுதல் படுத்துனா கூட அவங்க

இந்த முண்டக்கை தொடங்கி இந்த சின்ன ஒரு சின்ன ஒரு தண்ணி போகிற இடமா இருந்துச்சு ஒரு வாய்க்கால் மாதிரி இருந்தது இன்றைக்கி பாருங்கள் இது எவ்வளோ பெரிய ஒரு பெரிய ஒரு ஆறு ஒரு பெரிய ரிவர் மாதிரி ஆகிட்ருக்கு இது வந்து ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட் இது பாருங்கள் நீங்கள் தங்கிறது சின்னதாக டூரிஸ்ட்டை வந்து அப்படியே இதை போயிட்டு அந்த பாறை அந்த பாவனை முடியுது நம்ம பேட்டி எடுத்த அந்த அம்மா இன்னும் அந்த வீடை பார்த்து பார்த்து அவங்க கண்ணீர் விட்டு அழுகுறாங்க பாருங்களேன் அந்த வீடை பார்த்து பார்த்து அவங்க அவங்க மனசை வேதனைப்பட்டு அழுது நம்மளால இன்னமும் அதை ஏக்கத்தோடு பார்க்குறாங்க பாருங்க அவங்க கனவு அது கேட்கும் பொழுது நமக்கே அவங்க அழும்பொழுது நமக்கே கண்ணீர் கலங்குது அங்கே பாருங்கள் ஏக்கத்தோடு பார்க்குறாங்க மறுபடியும் போய்ட்டு நம்ம கூட வந்தாங்க திரும்ப மறுபடியும் இங்கே போக முடியுமா அப்படின்னு பார்த்துட்டே இருக்கிறாங்க